ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் அந்த பயங்கர இரவு. யாரோ பின்தொடர்வதை அறிந்த ஆண்டி வேகமாக நடந்தார். அப்பொழுது வயலின் வரப்பில் நிலைதடுமாறி கீழே விழுந்த ஆண்டி தனது உயிரை கையில் பிடித்துக்கொண்டு தலை தெறிக்க அருகில் இருந்த சுடலை மாடன் கோயிலை நோக்கி ஓடினார். மரண பயம் அவரை துரத்தியது. மறுபுறம் வயலுக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போன தன் கணவர் இன்னும் விடு திரும்பாதது கண்டு ஆண்டியின் மனைவி வள்ளியம்மாளின் மனம் கலங்கியது. உடனே ஒரு விளக்கை கையில் ஏந்தியபடி இருண்ட வயல்வெளியில் தன் கணவரை தேடி வந்தாள். இருள் சூழ்ந்த அந்த பொழுதில் வயல் வரப்பில் அவள் காலில் ஏதோ தட்டுப்பட்டது. குனிந்து எடுத்தால் அது ஒரு துண்டிக்கப்பட்ட கால். ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் சாமி, நீ எங்க இருக்கே என்று கதறி அழுதாள். பயத்தில் நடுநடுங்கிப் போய் அந்த காலை கையில் தூக்கிக் கொண்டே வெறி பிடித்தவளாய் அருகிலுள்ள சுடலை மாடன் கோயிலை நோக்கி ஓடினாள். அன்றைய இரவு சுடலை மாடன் சந்நிதி.